ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு முடிஞ்சு காலேஜ் போகையில ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுக்க போறோம். அந்த லேப்டாப்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஐ உடைய வளர்ச்சிக்கு ஏற்றது போல பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ ஏஐ வசதியோட ஆறு மாசம் இலவச வசதியோட நாங்க கொடுக்க போறோம் அப்படின்ட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப நாளாவே மாணவர்களுக்கு நிறைய கேள்வி, இந்த இலவச லேப்டாப் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது? ஏன்னா வந்து அரசு கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தனியார் கல்லூரி மாணவர்களுக்கும் கிடைக்க போகுது. அது ஒரு சில மாணவர்களுக்கு தான். அதை பத்தியெல்லாம் அந்த வீடியோல நான் டீட்டெயிலா சொல்றேன். ரொம்ப முக்கியமா இந்த இலவச லேப்டாப் திட்டத்தை வரப்போற ஜனவரி அஞ்சாம் தேதி நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க போறாரு. ரொம்ப முக்கியமா இந்த பத்து லட்சம் பேருன்னு நான் சொல்றேன்ல, பத்து லட்சம் பேர் மட்டும் இல்ல, இருபது லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தாக்கல் செய்யப்பட்டது. ரொம்ப முக்கியமா இந்த இருபது லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்க போற அந்த லேப்டாப் இருக்குல்ல, அதுக்கு வந்து ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்கியிருக்காங்க. உங்களுக்கு வரையில இது வந்து இலவச லேப்டாப்பா வரும். ஆனா இந்த லேப்டாப்புக்கு ரெண்டாயிரம் கோடியை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ஒதுக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா மூணு வகையான லேப்டாப், டெல்லு, ஹெச்பி, அதுக்கப்புறம் ஏசர், இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறாங்க. உங்களுக்கு எது வருதுங்கிறது உங்க கல்லூரிக்கு வரும்போது, உங்க கைக்கு வரும்போது தான் தெரியும். சரிங்க, இப்ப யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லேப்டாப்பை வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய தமிழ்நாடு அரசோட ELCOT நிறுவனம், அது ஒரு ஐடி நிறுவனம், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கொள்முதல் பண்ணி கொடுக்க போறாங்க. ரொம்ப முக்கியமா இந்த லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா எட்டு ஜிபி ரேமு, அதுக்கப்புறம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி அதாவது ஸ்டோரேஜ் கொண்ட விண்டோஸ் லெவன் லேப்டாப்பா தான் இருக்க போகுது. வரட்டும், ஏன்னா முன்னாடி வந்து டுவெல்த் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு அம்மா லேப்டாப் வந்துச்சு. அப்ப வாங்கி நிறைய பேர் பயன்படுத்தினாங்க, சில பேர் அதை வித்துட்டாங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து டுவெல்த் படிக்கக்கூடிய ஏஜ், அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கு அப்புறம் இப்ப காலேஜ்ல கொடுக்கறனால இது நிறைய மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரொம்ப முக்கியமா இப்ப யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்க போகுதுங்கிறத நான் தெளிவா சொல்லணும்னா, நான் சொல்றதை விட நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த லேப்டாப், இந்த இலவச லேப்டாப் திட்டத்தை தொடங்கி வச்சு அவர் வந்து உரையாற்றுவாரு. அப்ப யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்குங்கிறத அவர் தெளிவா சொல்லுவாரு, நீங்க அப்ப பாத்துக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில இப்ப அரசு கல்லூரிகள்ல குடிக்க படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த லேப்டாப் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம தனியார் கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுல படிக்கக்கூடிய மாணவர்கள், அதுக்கப்புறம் பிரைவேட் காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டத்துல அந்த இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், அவங்களுக்கு இந்த லேப்டாப் வரப்போகுது. அதுக்கப்புறம் பிரைவேட் காலேஜ்ல எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த லேப்டாப் வந்து வரப்போகுது. சரிங்க, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. இப்ப நான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகள்னா ஏகப்பட்ட படிப்புகள் இருக்கு. ஆர்ட்ஸ், இன்ஜினியரிங்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கலு, அப்புறம் பாலிடெக்னிக், அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரு, லா, வெட்டினரி, அதுக்கப்புறம் ஆயுஷ், ஃபிஷரிஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கல்லூரிகள் அரசு சார்ந்த கல்லூரிகளா இருக்கு. ஸோ அதனுடைய வகைகளை நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா லேப்டாப் வரும்.
இப்ப பாத்தீங்கன்னா government arts and science college நம்ம தமிழ்நாட்டுல நூத்தி எழுபத்தி ஆறு காலேஜ் இருக்கு. அதுல படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த லேப்டாப் வந்து கொடுக்க போறாங்க. எப்படி பார்த்தாலும் பிப்ரவரி மாசத்துக்குள்ள கொடுத்துருவாங்க. அதே போல கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கல்லூரிகள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள், இந்த மாதிரி எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியோட பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள், இந்த மாதிரி நிறைய கல்லூரிகள், முப்பத்தி எட்டு கல்லூரிகள் இருக்கு. அதுல ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த லேப்டாப் வந்து கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுல முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பா M B B S, B D S, paramedical degree courses படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த லேப்டாப் வந்து போய் சேரப்போகுது. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கல்லூரிகள் இருக்கு. அங்க படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த லேப்டாப் போய் சேரப்போகுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கல்லூரிகள் இருக்கு. அதுலயும் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த லேப்டாப் போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் லா காலேஜ் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல பதினாலு காலேஜ் இருக்கு. அந்த மாணவர்களுக்கும் இந்த லேப்டாப் போய் சேரப்போகுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜ் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு பத்து கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் போய் சேரப்போகுது. கவர்மெண்ட் ஆயுஷ் காலேஜ் தமிழ்நாட்டுல ஒரு ஏழு கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப் போய் சேரப்போகுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பிஷரிஸ் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கல்லூரிகள் வந்து அரசு சார்ந்த கல்லூரிகளா இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் இது போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா இது எல்லாமே அரசு சார்ந்த கல்லூரிகள். ஓகே, இப்ப எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இவங்களுக்கெல்லாம் தான் லேப்டாப். இப்ப நிறைய கேள்விகள் வரும், சார் நாங்க வந்து பிரைவேட் காலேஜ்ல கவர்மெண்ட் கோட்டால படிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் வருமா? அதெல்லாம் நமக்கு கிடையாது. முழுக்க முழுக்க அரசு கல்லூரிகள்ல ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்ப இந்த பிரைவேட் லிஸ்ட்லாம் சொன்னேன் பாத்தீங்களா, பிரைவேட் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்க seven point five reservation private காலேஜ்ல படிச்சுட்டு இருக்க தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் பிரைவேட் காலேஜ்ல எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த ஸ்காலர்ஷிப் வந்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் லேப்டாப் வரப்போகுது. இப்ப இந்த லேப்டாப் வர்றதுனால என்ன என்ன யூஸ்? அந்த அம்மா லேப்டாப் மாதிரியே இதுவுமே விற்பனைக்கு வரப்போதா? ஏன்னா இதனுடைய ஒரு லேப்டாப்போட விலை வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி மூவாயிரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. சோ மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் இப்ப ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எப்படி அடுத்த கட்டமா எப்படி வேலைக்கு போறது இந்த மாதிரி யோசனையோட இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதே மிகப்பெரிய ஒரு போர்க்களமா இருக்கு. இப்ப லேப்டாப் கொடுத்துருக்கனால நான் முதல்வன் ஸ்கீம் எல்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் நிறைய பேருக்கு மாணவர்களுக்கு விழிப்புணர்வே இல்லை. அதனால நம்மளுடைய அரசு வந்து இந்த லேப்டாப் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். சோ இது வந்து நடைமுறையிலே இருந்துச்சுன்னா, இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா கல்லூரிகள், அந்த கல்லூரிகள் எல்லாம் வருஷ வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நடைமுறையில இருந்தால். ஏன்னா எலெக்ஷன் வருது, அதுக்கப்புறம் எதுவும் மாற்றங்கள் வரலாம், இல்ல இவங்களே இருக்கலாம். இந்த திட்டம் என்பது முன்னாடி பள்ளிகள்ல மட்டும் இருந்தது. இப்போ வந்து கல்லூரிகள்ல, அரசு சார்ந்த கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதனால இதை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி வச்சு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றும் போது இந்தந்த கல்லூரிகள்ல கொடுக்க போறோம் அப்படின்னா அவங்க சொன்னாதான் நம்ம அதை முழுமையா தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். சரியா? அதனால மாணவர்கள் போட்டு குழம்பிக்க வேணாம். உங்களுடைய கல்லூரிகள்ல நீங்க வந்து உங்களுடைய நோடல் ஆபீசர் உங்களுக்கே இன்ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் வந்திருக்கலாம். அப்படி வராம இருந்தாலும் உங்க கல்லூரிக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த லேப்டாப் வரப்போகுது. அதுல இருந்து தான் நீங்க இந்த லேப்டாப்பை வாங்கிக்க போறீங்க, அவ்வளவுதான். ஓகேவா? Thank you very much. இந்த வீடியோ நிறைய மாணவர்களுக்கு உதவியா இருக்கும். உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம்னா, அரசு சார்ந்த கல்லூரிகள்ல படிக்கிறேன்னா என்ன படிப்புல படிச்சாலுமே அவங்களுக்கு இந்த லேப்டாப் கொடுக்கணும். நமக்கு பிரைவேட் காலேஜ்ல கொடுக்காதது கூட விட்டுருவோம், அங்க கவர்மெண்ட் கோட்டால படிக்கிறவங்களுக்கு கூட வேணாம். இவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கறவங்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா arts students, engineering students, medical students, அதுக்கப்புறம் சயின்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் ஒரு சில பேருக்கு போய் சேர்ந்து ஒரு சில பேருக்கு சேராமலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ இதுக்காக தான் நான் பதிவு பண்ணேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பம், யாருக்கு இந்த லேப்டாப் வரும், யாருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். சரியா? லேப்டாப் வரட்டும், அதுக்கப்புறம் தெளிவா அதை பத்தி நம்ம இன்னும் தெளிவா பேசலாம் நம்ம முதலமைச்சர் சொன்னதுக்கு அப்புறம். Thank you, bye.